வணக்கம் மாணவர்களே. மனிதனுடைய மூளை எவ்வாறு வேலை செய்கிறது? ஏன்டா திடீர்னு இந்த வீடியோவை போட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆத்மா என்றால் என்ன அப்படின்னு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டேன். ஒரு நானூறு வியூஸ் டக்குன்னு போணுச்சு. அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அது ஆத்மா கிடையாது மூளை அப்படின்னார். எனவே தான் அது மூளை கிடையாது ஆத்மா தான் என்பதை விவரிக்க தான் மனிதனுடைய மூளை எவ்வாறு வேலை செய்கிறது தலைப்பு கொடுத்துருக்கேன். இது எல்லா மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னைக்கு பெரிய விஞ்ஞானம் படிப்பவர்களும் அந்த கருத்தை தான் கூறுகிறார்கள். ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகளும் அதைத்தான் கூறியிருக்கிறார்கள். எழுநூறு வருடங்களுக்கு முன் ஞானிகள் கூறுவது பெரிய அறிவா? தற்போது ஐஐடியில் படித்துவிட்டு ஐஐடியில் நிறையா கோர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், அது என்னன்னு தெரியாது எனக்கு. பட் அதில் ஊறவங்க ஒரு ஏன் நான் ஐஐடியை குறிப்பாக சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் பையன் ஐஐடி படித்து தான் வேலை பார்க்குறான். அவனுக்கும் எனக்குமே வா வாக்குவாதம். கடைசியில் நான் பத்தாம் வகுப்பு படித்தவன் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. உங்களுக்கு நான் சொல்கிற கருத்தும் அவன் சொல்கிற கருத்தும் ஒத்துமையாக போணுச்சு. நிறைய வாக்குவாதம் பண்ணோம். ஆனால் எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரிந்திருப்பது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் இப்போ ஐஐடி படித்தான். இவர் என்ன படிச்சிருக்காரு, இவருக்கு எப்படி தெரியணும்னு தான் நினச்சி ஆர்கியூமெண்ட் பண்ணான். அந்த மாதிரி தான் சில க கமாண்ட் பண்ணுறாங்க. இது ஆத்மா கிடையாது மூளை தான் அப்படின்னா மூளை எப்படி இயங்குகிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூளைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதனுடைய விளக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதாவது மனிதனுடைய உறுப்புகளிலே அந்த கரணங்கள் நான்கு இருக்கிறது. அந்த கரணங்கள்னா உள்பொருள், புறக்கரணங்கள்னா இப்போ மைவாய், கண், காது, மூக்கு, காலு, கை, பாதம், உபஸ்தம் இதெல்லாம் சொல்கிறாங்க. இது வெளிப்பு உறுப்புகள் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கரணங்களும் இருக்குது. நீங்கள் வெளியில் இப்போ ஒரு தலையை சீவணும் அப்படின்னா அந்த ரோல் ஷிப்பை எடுக்கிறோம். இது அந்த க புறக்கரணங்கள் கருவிகள். இதே போல் இயங்குவது மூளைக்குள்ளேயும் இது நான்கு உறுப்புகள் இருக்கின்றன. அதுவும் மனித மூளைக்குள் நான்கு உறுப்புகள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடித்தவனே நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் தான். இன்னமும் புத்தகம் இருக்குது, நான் பொய் சொல்லலை. உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய சைவ சித்தாந்தம், அருணந்தி சிவாச்சாரியார் எழுதிய சிவஞான சித்தியார் போன்ற நூல்களிலே இருக்கின்றன. நூல்கள் இன்றும் இருக்கிறது, அது பெரிய விஷயம். சரி சார், மனிதனுடைய மூளை எவ்வாறு வேலை செய்யும்? அந்த கரணம்னு சொன்னேனே, இப்போ வெளி உறுப்புகள் சொன்ன புறக்கருவிகள் பத்து, செயற்கருவிகள் ஐந்து, அறிவுக்கருவிகள் ஐந்து. அதே போல் அந்த கரணங்கள் நாலு, மனிதனுடைய மூளைக்குள்ளே இயங்கக்கூடிய கருவிகள் நான்கு. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். அது எப்படி இயங்குது மனிதன் மூளை? அவர் சொன்னார் கமாண்டில், ஆத்மா கிடையாது மூளை அப்படின்னார். அந்த மூளையும் அறிவற்ற பொருள் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய கை, கால், கண்ணு, மூக்கு, இந்த அறிவு கருவிகள் ஐந்து, செயற்கருவிகள் ஐந்து சொன்னேன், இதெல்லாம் அறிவற்ற பொருள், ஜட பொருள். உதாரணம் சொல்கிறேன். அதே போல் அந்த கரணங்கள்னால நம்ம மனித மூளை இயங்குது, அதுக்கு நாலு கருவிகள் இருக்கின்றன. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்.
இது மாயையிலிருந்து தோன்றுவன. இவர்கள் மாயை என்று சொல்வார்கள். அந்த மாயைங்கிற விஷயத்துக்கே நான் போகிறேன். அது சைவ சித்தாந்தம் படிப்பவர்களுக்கு அது தெரியும். இங்கேருந்து தோன்றியது இந்த மனம் சுத்தம். ஒரு ஆத்மா தோன்றுகிற ஒரு குழந்தை பிறந்த உடனே மனம் சுத்தம், புத்தி அகங்காரம். இந்த மனித மூளைகளே முட்டை போல் இருக்கு. கரு முட்டை, ஒரு முட்டைக்குள்ள ஒரு மயில் குஞ்சு முட்டை இருக்குன்னு வச்சுங்க. அது குஞ்சியாக வளர்ந்து பறவையாக மாறும்போது எவ்வளோ கலர் தெரியுது, அவ்வளவும் அடங்கியது தான் அந்த முட்டைக்குள்ள உள்ளது. முட்டைக்குள்ளே இருக்கும்போது கலரை பிடிச்சி பார்த்தா தெரியுமா? முட்டையை உடச்சி பார்த்தா தெரியுமா? தெரியாது. அதே போல் மனிதன் மூளையில் அந்த கண்ணங்கள் நான்கும் இயங்குகின்றன. மனம் சுத்தம், புத்தி அகங்காரம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ஒரு தலையை வாருகிற ரோட் சீப். இது என்னன்னு முதல்ல ஒரு ஆப்பிரிக்காக்காரன்ட்ட கொண்டு கொடுத்து, ஒரு ஆதிவாசிகிட்ட கொடுத்து என்னன்னு கேட்டால் அவனுக்கு தெரியுமா? என்னமோ தெரியுது, குச்சி மாதிரி தெரியுது, கோடு கோடாக புள்ளியாக தெரியுது, அவ்வளோதானே அவனுக்கு தெரியும். அதே போல் மனிதனுடைய மூளை அந்த கண்ணன் சொன்னேனே, அந்த மனம் இது என்ன பொருள் என்று ஆராயும். ஃபஸ்ட்டு ஆராய்ந்து புத்திக்கு அனுப்புவோம். இந்த ரெண்டு கருவிகளுடைய செயல்பாடுகள் சொல்கிறேன், நாலு கருவிகளுடைய செயல்பாடு. இது என்னவா இருக்கோ அப்படின்னு மனம் ஆராய்ந்து புத்திக்கு அனுப்பும். மனம் ஆராயாது, மனத்துக்கு சந்தேகம் வரும், இது என்னவா இருக்கணும். அந்த சந்தேகத்தை புத்திக்கு அனுப்பும். அந்த புத்தி என்ன செய்யும், இது என்ன பொருள் பொருளாக இருக்கும், என்ன பொருளாக இருக்கும், என்ன பொருளாக இருக்கும்னு ஆராய்ந்து கொண்டே இருக்கும். இது ஆராய்ந்து கொண்டே இருப்பதற்கு அகங்காரம் தூண்டுதல் வேண்டும். மூணாவது கருவி அகங்காரம். பல பிறவிகளை அடைந்த ஆத்மா இது சீப்பு தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடும். கண்டுபிடிச்ச உடனே திருப்பி என்ன செய்யும், மனிதனுடைய சித்த மெமரி பவர்னு சொல்கிறோமே, இன்னைக்கு கம்ப்யூட்டரில், லேப்டாப்பு, செல்லில் எல்லாம் மெமரி ஐசி சொல்கிறாங்க. ஒரு சைடில் போய் மெமரி பண்ணி வச்சிடும். மனிதனுடைய மூளையில் ஒரு பகுதியில் மெமரி பண்ணி வைக்கணும். இன்றைக்கி சில பேரை பைத்தியக்காரம்மா பைத்தியமாக பேசிக்கிட்டே இருப்பான். பழைய சம்பவங்கள் அவனுக்கு எதுவுமே தெரியாது. அந்த மெமரி பண்ணக்கூடிய கருவி இயங்கவில்லை என்று அர்த்தம், அவ்வளோதான். இப்போ நான் பார்க்கிற பொருள், கேட்கிற பொருள், ஒரு ஐயாயிரம் வருடங்கள், ஒரு நான் பிறந்து ஒரு ஐந்து வயதிலே நடந்த சம்பவங்கள் அனைத்துமே மெமரி பண்ணி வச்சிடும் மூளையில். இப்போ மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொன்னேன், புரியுங்களா? இப்போ இந்த மனம் ஆராய்ந்து புத்திக்கு அனுப்பும். மனம் இந்த சித்தங்கிற பகுதியில் மெமரி பண்ணி வச்சு, அகங்காரம் இந்த கருவிகள் நாளும் இயங்குவதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும். அதாவது பெட்ரோல் அடித்தா ஒரு நூறு மைல் போகணும்னா காருக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பெட்ரோலை போட்டால் போதுமா? போனால் நின்று வரும். நம்ம ஒரு பொழுதனைக்கு வேலை செஞ்சிருந்தால் உடல் களைத்து விடும். இந்த கருவிகள், செயல் கருவிகள், அறிவு கருவிகள் களைத்து விடும். இந்த மனிதனுடைய அந்த கரணங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரே நேரத்தில் பார்க்கிறோம், ஒரே நேரத்தில் காதால் கேட்கிறோம், ஒரே நேரத்தில் சுவைக்கிறோம், ஒரே நேரத்தில் வாசனையை உணர்கிறோம். இந்த அந்த கரணங்கள் நாளும் செயல்பட்டு கொண்டே இருக்கும்போது சோர்ந்து விடக்கூடாது. அகங்காரம் இந்த பெட்ரோல் மாதிரி, டீசல் அடித்து லாரி போடுறது மாதிரி தூண்டிக்கொண்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து தூங்கி தூண்டிக்கொண்டே இருக்கும் அதன் ஆர்வத்தை. அது எந்த வேகத்தில் நடக்கும்னா, ஒரு கயிறில் ஒரு நெருப்பு பந்தத்தை கொளுத்தி வச்சுக்கிறீங்க, அதை வேகமாக சுற்றினா வட்டமாக தெரியும், வட்டமாக தீப்பந்தம் எரியிற மாதிரி தெரியும்.
எல்லா இடத்துலையுமே தீபம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது இடம் விட்டு இடம் நகருது. ஆனால் அதை பார்த்தா வட்டமாக கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வேகமாக சுற்றும் போது வட்டமாக நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம மனம் சித்தம் புத்தி அகங்காரம் நாளும் வேலை செய்யும். வேலை செய்யும் போது அந்த உருவம் வட்டமாக தெரியும். சரி சார், இதுவும் அறிவற்ற பொருள்கள் அப்படின்ட்டானோ சைவ சித்தாந்த ஞானிகள், இதுவும் அறிவு இல்லடான்ட்டான். மெய்வாய் கண்கால் மூக்கு எப்படி அறிவு இல்லையோ, எப்படி சார் அறிவு இல்லை? ஒரு பாட்டு நல்ல பாட்டு, ஆஹா அருமையான பாட்டு அப்படிங்கிறோம். இந்த அருமையான பாட்டுக்கு காது எதுவும் அப்படியே துடிக்குதா? ஆஹா காது அருமையான பாட்டு அப்படின்னு கேட்கல, கிடையாது. மனம்தான், நம்முடைய ஆத்மா தான் அதை கண்டு பயன்பெறுகிறது. இதை கண்டுபிடிச்சாலும் நம்ம ஆத்மா தாண்டா இதை எல்லாம் ஜட பொருள் கருவி எல்லாமே. அந்த கரணனாலும் ஜட பொருள் அறிவற்ற பொருள். மூளை ஒன்று மூளை ஒன்று அறிவுள்ள பொருள் இல்லை. ஆத்மா தான் அறிவுள்ள பொருள். மூளை அறிவுள்ள பொருள் இல்லை அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்றீங்க? நாம் இயங்கும் போது அது இயங்குகிற கருவிதான் மூளை. இந்த மனம் சித்தம் புத்தி அகங்காரம் சொன்னேன், அந்த இயங்குகிற கருவிதான் மூளை. அப்போ ஒரு மனுஷன் செத்து போட்டா எந்த கருவியும் இயங்குவதில்லை. மூளை அறிவு பொருள் தானே, இயங்க வேண்டியது தானே. திருப்பி மனம் சித்தம் புத்தி அகங்காரம் அப்பொழுது அதிலிருந்து ஒன்று பிரிந்து விடுகிறது. இதைத்தான் ஆத்மா என்கிறார். இந்த மனம் சித்தம் புத்தி அந்த காரணம் சொல்றேன் நான்கு ஒரு கருவிதான். இந்த ஆத்மா பயன்பெறுவதற்கான கருவிதான். ஏதோ ஒன்று பயன்பெறுகிறது. எனவே தான் இன்றைக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. சில பேர் பிறந்த உடனே அமெரிக்காவில் நான் பிறந்த போன ஜென்மத்தில் அந்த இடத்த எனக்கு தெரியும், என்னோட அப்பா அம்மா பேர் இது அப்படின்னாலாம் சில பேர் சொல்றத அறிவுபூர்வமாக நிரூபணம் செய்திருக்கிறார். எப்படி இது தெரிந்தது? சில அஞ்சு வயசுக்குள்ள அந்த எடுத்தவொடனே வீணையை வாசிக்க ஆரம்பிச்சு எந்த வித அறிவும் இல்லாமல் இதெல்லாம் இன்றைக்கும் சில உதாரணம் கூறுகிறார். எப்படி இந்த ஞானம் வந்தது? இதிலிருந்தே மறுபிறப்பு உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அது சைவ சித்தாந்த விஷயம், பெரிய விஷயங்கள். இதை அறிவுபூர்வமாகவும் நாம் சிந்திக்க வேண்டும் சற்று. இந்த அந்த கரணங்களாலும் அறிவற்ற பொருள் ஜட பொருள் என்று சொன்னேனே, இப்பொழுது அறிவு உள்ள பொருளாக இருந்தால் உயிர் ஆத்மா என்ற உயிர் வெளியில போனோம்னா எல்லாம் இயங்கணும், எதுவுமே இயங்காத. மனிதனுடைய மூளை அறிவு பொருளாக இருந்தால் மறுபடியும் மூளை இயங்க வேண்டும் நம் இறந்த பிறகு. ஆனால் இயங்குவது நம்ம உடம்பை விட்டு வெளியிலே ஆத்மா போய்விடுகிறது. ஆக மொத்தம் என்ன, இந்த உடம்பு பொய்யானது, ஜட பொருள் தான். ஒரு காரில் எல்லா பார்ட்டும் ரெடியாக இருக்கு. காரை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலும் சார் போவான். உடனே சொல்லுவான், நீங்கள் கம்பெனியில் ஆட்டோமேட்டிக்காக கார் போகும் போகும். அதையும் இயக்குவதற்கு ஒரு ஆள் வேண்டும். காரை தயார் பண்ணி வச்சுட்டா தானாக போகாது, ஏறி உட்கார்ந்தோன்னா தானாக போகாது. அதை ஓட்டுவதற்கு ஒரு ஆள் வேண்டும். அதே போல் இந்த ஆத்மா இயங்குவதற்கு நம்மளுக்கு தனுக்கு என்ன போன போகும், உடம்பு வேணும், அதில் உள்ள கருவிகள் வேணும், நாம் வாழ்கிற இடம் வேணும், அனுபவிக்கிற இன்ப துன்பங்கள் வேணும். இத்தனை பயன்பெறுவது ஆத்மா தான்.
எதற்கு இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, ஆத்மா என்றால் என்னன்னு ஒரு ஷார்ட் வீடியோவில் என்ன குறிப்பாக சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொன்னேன். அதற்கு கமாண்ட் ஆத்மாங்கிற மூளைங்கிறார். மூளை கிடையாது. மூளை நான்கு உறுப்புகளை கொண்டு இயங்குகிற ஒரு கருவிதான் மூளை. அது அறிவு பொருள் கிடையாது மூளை. அதே போல் கண், காது, மூக்கு, வாய், செவி எதுவுமே அறிவு கிடையாது. ஒன்றும் இல்லை, நல்ல வாசனை வருது அப்படி ஒரு கேட்கல, மீன் குழம்பு வைக்கிறியா நல்ல வாசனை வருதுங்கிறான். வாசனை வந்து அந்த மூக்குக்கு ஏதாச்சும் பயன் இருக்கா? இந்த மூக்கு ஒரு கருவி, அதை உணரக்கூடிய கருவி, அந்த வாசனையை உணரக்கூடிய ஒரு கருவி. உணர்ந்து தன் ஆத்மா பயன்பெறுகிறது, அவ்வளவுதான். காதுனால் ஒரு பாட்டு கேட்டால் அருமையான பாட்டுன்னு சொல்கிறோமே தவிர அந்த காதுக்கு எந்த புண்ணியம் இல்லை. கண்ணுனால ஒரு பொருள் பார்க்குறோம், அந்த கண்ணுக்கு எந்த புண்ணியமும் இல்லை, உணர்வு கிடையாது என்கிற அந்த காட்சி நிர்விகற்ப காட்சியாக போய் மனதில் பதியும். இந்த நிர்விகற்ப காட்சி என்ன என்று ஆராய்ந்து புத்தி தீர்மானிக்கும். அது ஆறு தீர்மானித்து முடிவெடுத்ததுக்கு பிறகு அது சவிகற்ப காட்சின்னு பேர். புரியுங்களா? அந்த சவிகற்ப காட்சிக்கு மனதுக்கு அனுப்பினவுடன் மனம் வேதனை அடையும் அல்லது இன்பப்படும். இதற்கு தன்வேதனை காட்சி என்று பெயர். ஒன்றும் இல்லை சார், நல்ல செய்தியை ஒன்று கேட்கலாம். நாளை என்ன சாயந்தரம் சினிமாவுக்கு போகணும், புது படம் விஜய் படம் வந்திருக்குன்னா மனசு சந்தோஷப்படும். புரியுங்களா? இன்னைக்கு சினிமாவுக்கு போக முடியாது, டிக்கெட் கிடைக்காதான்னா மனசு துக்கப்படும். நான் சொல்ல புரியுங்களா? காதால தானே கேட்குறேன், காதுக்கு புண்ணியம் இல்லை. அந்த ஆத்மா தான் அப்போ அப்போ நீங்கள் போக முடியாத துக்கம் இன்பப்படும் அல்லது துன்பப்படும். இதற்கு தன்வேதனை காட்சி என்று பெயர். மொத்தத்தில் எல்லாத்தை வச்சு பயன்படுறது ஆத்மா மட்டும்தான். இந்த ஆத்மா ஏன் மனித உடம்பை கொண்டு பயன்படுகிறது? அதுதான் சைவ சித்தாந்தம். இப்போ பாம்பு, பூச்சி, பல்லி எல்லாம் நிறையா வகைகள். அதே மாதிரி மனிதன் என்பது ஆறாம் அறிவு, சிந்தனை செய்யக்கூடிய அறிவு மட்டும் எக்ஸ்ட்ரா பவர். இது அந்த கரணங்கள் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் சொன்னேனே, இது மற்ற மிருகங்களுக்கும் உண்டு. மனிதனை போல தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எங்க நூறு சதவீதம் இயங்கக்கூடிய தன்மை கிடையாது. நாய்க்கு பிஸ்கட்டை போட்டீங்கன்னா வாலாட்டும், அவ்வளோதான் தெரியும். அவன் வந்துட்டா மறுபடியும் எட்டு பிஸ்கட் போடுவாங்கிற அந்த அளவுக்கு தான் அதிகம். ஒரு ஆடு மாடு சட்டை போடணும்னு நல்லா ஸ்டைலாக இருக்கணும்னு நினைக்கலாம், நினைக்காது. தமக்கு காமம் வந்தால் பிற ஆடு அதை மாட்டு வகையில் எந்த மாடுன்னு பார்க்காது, உணர்ந்து விட்டு போகும். அதையே நினச்சிக்கிட்டு நாளைக்கு அந்த பக்கத்தோடு மாடு வருமே, சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தவன் அந்த மாடு வருமா, அந்த சிந்தனை அறிவே கிடையாது. மனுஷனுக்கு மட்டும்தான் சிந்தனை. ஏன் இந்த சிந்தனை பண்ண அறிவு என்ற வகையிலே சிற்றறிவு படைத்தவன் மனிதன், இறைவன் முற்றறிவு படைத்தவன். அதனால அறிவு என்ற வகையிலே மனிதனுக்கும் இறைவனுக்கும் ஒரு உடன்பாடு உண்டு. இந்த அறிவு ஆத்மா அறிவை பெற்றுதான் நாம் கர்ம வினைகளில் மாட்டியிருக்கிறோம். இதிலிருந்து தப்பித்து இறைவனிடம் சேர்ந்தால் முக்தி அடையலாம், எப்போதும் இன்பமாக இருக்கலாம். இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லுகிற மிகப்பெரிய விஷயம். அதான் ஒவ்வொரு பாட்டாக போட்டுக்கிட்டே இருக்கேன், அதை பாருங்கள் தயவு செய்து மாணவர்களே. இதெல்லாம் அறிவுபூர்வமான விஷயம். என்னுடைய வீடியோவில் வந்து எதுவும் என்டர்டைன்ஸ் பொழுதுபோக்கு இருக்காது. ஏதாவது காமெடியை பார்த்து சொல்கிறேன் தவிர என்டர்டைன்ஸ் இருக்காது. அறிவு சார்ந்த விஷயங்களைத்தான் சொல்ல வேண்டும்.
திருவள்ளுவர் அழகாக சொல்லுவார், நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவனுக்கு புண்ணியம் உள்ளதாக பயனுள்ளதாக இருக்க வேண்டும். பயனில் சொல் பாராட்டுவானை மகனினல் மக்கள் பதவியனல் அப்படிம்பார். நான் தேவையில்லாமல் பொழுது நீங்கள் பேசினா பைத்தியம் ப அப்படிதான் சொல்லுவான். இவன் பேசுறது ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம், அறிவு ஓஹோ இப்படித்தானா இயங்குகிறது மனிதன் மூளை என்று புரிந்து கொள்வான். ரெண்டுக்கும் வித்தியாசம். நன்றி மாணவர்களே, மீண்டும் நாளை நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.